விஜயின் மாஸ் ஐடியா அரசியல் வரலாற்றில் இதுவே முதல் முறை. தவெக கட்சியின் அதிரடி அரசியல் மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அரசியல் சூழல் தீவிரமடைந்துள்ள நிலையில் விஜய் அரசியலுக்கு வருகை தந்த பிறகு புதிய மாற்றங்கள் உருவாகி வருகின்றன. இதனால் மாநில அரசியல் பரப்பில் போட்டி மேலும் பரபரப்பாக மாறியுள்ளது. திமுக அதிமுக மோதல் நீண்ட நாள் தொடர்ந்த நிலையில் தற்போது விஜய் அரசியலுக்கு இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் புதிய திருப்பத்தை எட்டியுள்ளது. அவரை பல கட்சிகள் கூட்டணிக்கு அழைத்தாலும் விஜய் இதுவரை எந்த முடிவையும் அறிவிக்காமல் தன்னுடைய தனித்த அரசியல் நடையை தக்க வைத்துள்ளார். கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து விஜய் கட்சியிலிருந்து சிலர் விலகி பிற கட்சிகளுக்கு செல்வதும் அரசியல் பேசுபொருளாகியுள்ளது. இதை பொருட்படுத்தாமல் தனது கட்சியை வலுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை நடிகர் விஜய் மேற்கொண்டு வருகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தில் இதுவரை சுமார் மூன்று லட்சம் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நூற்றி ஆறு மாவட்டங்களுக்கு உட்பட இருநூத்தி பதினாலு சட்டப்பேரவை தொகுதிகளின் வார்டுகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் பொறுப்பாளர்களுக்கு நேற்று டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக இந்த அடையாள அட்டை கியூ ஆர் குறியீட்டுடன் வழங்கப்பட்டுள்ளது. இதை வழங்கிய முதல் அரசியல் கட்சியாக தவெக இடம் பிடித்துள்ளது. தமிழ்நாடு அரசியலில் இது ஒரு டிஜிட்டல் முன்னேற்றம் என பார்க்கப்படுகிறது. விஜய் கட்சி மேற்கொண்டுள்ள புதிய முயற்சிகள், குறிப்பாக டிஜிட்டல் அமைப்பு, எதிர்கால தேர்தல் தயாரிப்பில் முக்கியமான படியாக அரசியல் பகுப்பாய்வாளர்களால் காணப்படுகிறது. தவெக எடுத்து வரும் இந்த மாற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து அரசியல் வட்டாரங்களும் மக்கள் மனதில் எதிர்பார்ப்பு உயர்ந்துள்ளது.